அன்பு நெஞ்சங்களே, அனைவருக்கும் வணக்கம். நான் டாக்டர் ஐபிகே. மானத்தை வாங்கிய இந்தியர்கள், இதை பற்றி உங்கள்கிட்ட சொல்லியே ஆகணும்னு சொல்லி எனக்கு தோன்றியது. ஏன் அப்படின்னா, நீங்கள் இந்தியா வர திட்டமிட்ட பெண்ணாக இருந்தால் கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு ஆண் துணை தேவை, ஒரு ஆண் பாடிகார்டு தேவை. ஏனென்றால் இங்கு முழு ஆடை உடுத்திருந்தாலும் சிலர் கேவலமான தவறான கண்ணோட்டத்தில் தான் அந்த பெண்களை பார்க்கின்றனர் என ஆவேசமாக இன்றைக்கி வந்து சோசியல் மீடியாவில் பலர் பதிவிட்டு வராங்க, பல நாடுகளைச் சேர்ந்தவர்கள். ஏன் அப்படின்னா, யுஎஸ்ஏவை சேர்ந்த ஒரு சகோதரிகள் வந்து குளிச்சுக்கிட்டு இருக்காங்க. அவங்க குளிச்சுக்கிட்டு இருக்கிறப்ப குருகிராம் என்ற ஹோட்டலில் சன்பாத் எடுத்துகிட்டு இருக்காங்க. அதை ஒரு ஆள், அதாவது நம்ம இந்தியர் நம்ம இந்தியன் ஒருத்தர் வந்து மேலேருந்து வீடியோ எடுத்துகிட்டு இருக்காரு. இதை பார்த்த பெண்கள் வந்து ரொம்ப கேவலமாக சிரித்து நம்மளை காரி துப்பிட்டாங்க. ஸோ இப்படியான சூழல் தான் வந்து இந்தியாவில் நிலவிக்கிட்டு இருக்கு. இதை அனைத்து நெட்டிசன்களும் வச்சு கிளி கிளின்னு கிழிச்சிக்கிட்டு இருக்காங்க. இந்தியா போகிறப்ப பார்த்து போங்க, அங்கே மோசமான ஆட்கள் இருக்கிறாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க.